அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பலமும் இருக்கிறது, பலவீனங்களும் இருக்கிறது. உங்ககிட்ட இருக்கிற பலம் எது என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வெற்றிகளை பெற முடியும். பலவீனம் எது என்று தெரிந்து கொண்டு உங்களுடைய பலத்தின் மூலமாக அந்த பலவீனங்களை உங்களுடைய கட்டுக்குள்ளேயே வைத்திருந்தால் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஆனா உங்களுடைய பலவீனங்கள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பலவீனங்கள் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடாது. உங்களுடைய பலவீனங்களுக்கு உங்களுடைய மனம் அடிமையாக கூடாது. ஒருவேளை உங்களுடைய பலவீனங்களுக்கு உங்களுடைய மனம் அடிமையாகிவிட்டால் வாழ்க்கையில் நீங்கள் அதல பாதாளத்திற்கு போய்விடுவீர்கள். சரித்திர காலங்களில் இருந்து இந்த காலம் வரைக்கும், இப்ப இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிற நாட்கள் வரை ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பலவீனத்தின் மூலமாகவே அழிந்து போகிறான். பல பேருக்கு பலவிதமான பலவீனங்கள் உண்டு. ராவணனை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். 10 தலை ராவணன் என்று சொல்லுவார்கள் இல்லையா? இந்த ராவணன் ஒரு மாபெரும் வீரன், தியானத்தின் உச்ச நிலைக்கே சென்றவன். அவனை இந்த உலகத்தில் வெல்வதற்கு ஆட்களே கிடையாது. சிவன் அருள் பெற்றவன், சிவனுடைய ஆயுதங்களையே தன் வசம் வைத்திருந்தவன். ஆனா அவ்வளவு பெரிய அரசனாக இருந்தவன் ஒரு சிறிய பலவீனம், மோகம், பெண்ணின் மீது கொண்ட மோகத்தால், சபலத்தால் என்ன ஆனா அழிந்தே போய்விட்டான். அது சிறு பலவீனம் தான். அவன் மன்னன் நினைச்சிருந்தான்னா அவன் அதை தன்னுடைய கட்டுக்குள்ளேயே வைத்திருக்கலாம்.
ஆனா சீதையின் மீது கொண்ட சபலத்தால் அவன் அழிஞ்சு போனான். முக்காலமும் தெரிந்து கொண்ட தெரியப்படுத்துகின்ற ஒரு மாபெரும் முனிவர், பல ஆண்டு காலம் தவம் செய்தவர், இறைவனுடைய அருளை எல்லாம் பெற்றவர், மாபெரும் ஞானி என்று சொல்லுவார்கள். அப்படியாப்பட்ட விஸ்வாமித்திரன் மேனகையினுடைய சபலத்தால் அழிந்து போனான். இது அவர்களுக்கு இருக்கின்ற பலவீனம். இன்றைய அரசியல்வாதிகள் எல்லாரும் எதால் அழிஞ்சுக்கிறான்? அந்த சபலத்தால் அழிந்து போவதை நாள்தோறும் பத்திரிகையில பார்க்கிறோம் இல்லையா? ஏனென்றால் இந்த மோகம் சபலமானது மனதை தனக்கு அடிமையாக்கி விடுகிறது. அதனால அவன் என்ன ஆவறான்? மனம் சொல்லுகின்ற போக்குல அவன் போய் அழிஞ்சு போகிறான். குடிப்பது என்பது ஒரு ஆபியா ஆரம்பிப்பாங்க, அது அவருடைய பலவீனம் சொல்லுவாங்க இல்லையா? ஆரம்பத்துல அது ஒரு ஆபியா தான் இருக்கும். ஆனா போக போக அது என்ன ஆயிடும்? அந்த குடிப்பழக்கம் மனதை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்துடும். மனம் அதுக்கு அடிமையாயிடும். கடைசியில எந்த நேரமும் குடிக்கின்ற நிலைக்கு வந்து அழிந்தே போகிறார்கள். பல பேரை இன்னைக்கு பார்க்கிறோம், கண்ணால பார்க்கிறோம். புகைப்பிடிப்பது என்பது ஒரு ஸ்டைல தான் ஆரம்பிச்சிருப்பான். அத எல்லாமே எல்லா கெட்ட பழக்கம் தானாக போய் கற்றுக்கொள்வதில்லை. அதை நல்லா தெரிஞ்சுங்க. எல்லா கெட்ட பழக்கம் நமக்கு தர்மத்தால் வருவது. நம்மை சுற்றி இருக்கின்ற நண்பர்கள் நமக்கு தருகின்ற தர்மம் அது. கெட்ட பழக்கம்லாம் ஏதோ ஒரு முறை ஒரு வேளை இதை செய்யலாம், அதுல ஒன்றும் கெட்டு போக மாட்டோம். ஒரே ஒரு சிகரெட் பிடிப்பதுனால ஒன்றும் கெட்டுப்பட போறதில்லை. ஒரு கம்பெனி கொடு எனக்குன்னுவான். அவன் காசு கொடுத்து வாங்கி கொடுப்பான். நம்ம ஓசில்ல தான் அதை வந்து பிடிக்க ஆரம்பிப்போம், ஓசில்ல தான் குடிக்க ஆரம்பிப்போம், ஓசில்ல தான் தகாத உறவுல ஈடுபட ஆரம்பிப்போம். எல்லாமே நமக்கு நண்பர்கள் செய்கிற தர்ம உபதேசம், தர்ம பழக்க வழக்கங்கள். அந்த ஒரு சிகரெட்டோட அவன் போயிட்டான். வாழ்நாள் முழுவதும் காசு கொடுத்து வாங்கி பிடிச்சுன்னு இருக்கிறது யாரு? நீங்க தான்.
இது மனம் என்ன ஆயிடுது, அதுக்கு அடிமையாகி விடுகிறது. அப்போ இந்த சிறு பலவீனம், பொய் சொல்றது பலவீனம். எப்போ ஒரு முறை பொய் சொல்லலாம். ஆனா இந்த பொய் என்ற குணம் என்னாவது மனதை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து விடுகிறது. பொய்யே மனமாக மாறி போகுது இல்லையா? ஏமாற்றுறது ஒரு பலவீனம். மற்றவங்களை ஏமாத்தினா அதுல ஒரு சந்தோஷம் நினைக்கிறேன். ஆனா அந்த குணமே மனதை என்ன பண்ணுது, அடிமையாக்கி விடுகிறது. ஏமாற்றுகின்ற மனமே ஆகவே மாறிவிடுகிறது. மனம் என்பது எதை தருகிறாயோ அதுவாகவே மாறிவிடக்கூடிய குணம் மனதிற்கு உண்டு. இந்த சிறிய பலவீனங்கள் உங்களுடைய மனசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குமேயானால் வாழ்க்கையில ஒரு பெரிய பாதிப்புகள் எல்லாம் இருக்காது. ஆனா இந்த பலவீனங்கள் மனதை அடிமையாக்கி விட்டால் சின்ன சின்ன பலவீனம் தான் இருக்கும். பலவீனம் இல்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது. ஏதாவது சில பலவீனங்கள் இருக்கும், உங்ககிட்ட கூட இருக்கும். ஏதோ சில கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, உங்ககிட்ட கூட பலவீனங்கள் இருக்கும். பலவீனம் இல்லாத யாராலும் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. ஆனா அந்த பலவீனங்கள் என்பது விஸ்வரூபம் எடுக்கக்கூடாது, வளர்ந்து விடக்கூடாது. அதை தன்னுடைய கட்டுக்குள்ளேயே வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. எப்போ ஒரு நண்பர்களோடு சேர்ந்து ஒரு நாள் என்ஜாய்மெண்ட் பண்றது தவறு இல்லை. ஆனா அதையே தொடர் பழக்கமாக மாத்திக்கினா வாழ்க்கை அழிந்து விடும். அப்போ உங்ககிட்ட இருக்கிற பலவீனம் என்ன, பலம் என்ன, இதை இரண்டையும் நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த பலம் மனோபலமாக மாறினால், மன வலிமையாக மாறினால், மன உறுதியாக மாறினால், இந்த பலவீனங்களை அதன் மூலமாக கட்டுக்குள் கொண்டு வந்து வைத்துக் கொள்ள முடியும். ஆனா பலவீனம் அதிகமாக மாறினால் உங்கள் பலமும் மனோபலமும் பலம் இழந்து போய்விடும், அதுவும் செயல்படாது போயிடும். அப்போ வாழ்க்கை பெரும்பாலான மனிதர்கள் உங்களை சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் பாருங்க. ஒரு காலத்துல நண்பரா இருந்தார், இன்னைக்கு மாபெரும் குடிகாரரா இருக்கிறார். ஒரு காலத்துல நண்பரா உறவினரா இருந்தாங்க, இன்னைக்கு சிகரெட் பிடிச்சு பிடிச்சு கேன்சர்ல இருக்கிறாங்க. ஒரு காலத்துல உறவினர் நண்பர்களாக இருந்தாங்க, பெண் பித்து பிடித்து பிடித்து இன்று அழிந்தே போய்விட்டார்கள்.
அப்போ உங்ககிட்ட இருக்கிற பலவீனங்கள் எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த பலவீனங்களை வளர விடாமல் அதை கட்டுக்குள் வைத்துக் கொள்வீர்களேயானால் உங்கள் வாழ்க்கை உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். மனோபலத்தை யார் ஒருவர் பெருக்கிக் கொள்கிறானோ, அதிகமாக்கிக் கொள்கிறானோ, அவனை இந்த பலவீனங்கள் எல்லாம் எதுவும் செய்ய முடியாது. ஆக வாழ்க்கையில சில விஷயங்களை நீங்கள் தெள்ளம் தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. உங்ககிட்ட இருக்கிற பலவீனங்கள் எது, அந்த பலவீனங்களை எப்படி உங்களுடைய கட்டுக்குள் வைத்துக் கொள்வது என்பது தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றிகளை சர்வ சாதாரணமாக அடைய முடியும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.